சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவிலே நாம் 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனியான பலாபலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து எப்படி இருக்கும், அவர்களுடைய குழந்தை பருவமாக இருந்தாலும் சரி, அதே போல் யௌவன பருவமாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலே எப்படியான வேலைகள், எப்படியான தொழில் அமைப்புகள், வாழ்க்கை துணைவர் எப்படி இருந்தால் அவர்களுக்கு எப்படியான நன்மைகள் கிடைக்கும், அது மட்டுமல்ல எந்த இறைவனை எப்படி கும்பிட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றங்கள் அடைவார்கள் என்பது போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனி பலன்களை பார்ப்போம். visakam natchathiram அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது நல்ல ஒரு அருமையான நட்சத்திரம். முருகப்பெருமான் அவதாரம் செய்த நட்சத்திரம் அப்படிங்கிறது விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்தில் தான் முருகப்பெருமான் 6 தாமரைகளிலே புஷ்பங்களிலே சரவண பொய்கையிலே சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த தீப்புழம்பினுடைய சொரூபத்தில் குழந்தையாக பிறந்தார். அதுக்கு வைகாசி மாதம் visakam natchathiram அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால் முக்கியம் அந்த விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. 6 குழந்தையாக இருந்து கார்த்திகை பெண்கள் 6 பேர்களாலையும் வளர்க்கப்பட்டார் முருகப்பெருமான். இப்படியாக அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு குறிப்பிடுகின்றது. இதில் முக்கியமானது என்னென்னா, முருகப்பெருமான் அவதாரம் செய்த நட்சத்திரம் அப்படிங்கிறது விசாக நட்சத்திரம். ஏன் அப்படின்னா விசாகா நட்சத்திரத்தில் சிவபெருமான் தேர்ந்தெடுத்து முருகப்பெருமானை படைக்கின்றார் அப்படின்னா, குருவினுடைய சாராம்சம் கொண்டது விசாக நட்சத்திரம். குருவுக்கு ஏனென்றால் இவர்கள் இந்த முருகப்பெருமான் தேவர்களுடைய படைக்கு தலைவராக குருவாக இருந்து அவற்றையெல்லாம் வழிநடத்த வேண்டும் அப்படிங்கிறதுனால குருவினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை அவதாரம் செய்ய வைக்கின்றார். அப்படியாக குரு பகவானுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடியது யாருக்கு அப்படின்னா விசாகா நட்சத்திரக்காரங்களுக்கு தான். அதே மாதிரி விசாகா நட்சத்திரக்காரங்க முதல்ல அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது குருவினுடைய திசையிலே தான் ஆரம்பிக்கும். இந்த குரு பகவானுடைய திசை ஆரம்பத்தில் இவங்களுக்கு பெரியபடியான சுபிக்ஷ பலன்களை தருவதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. வாழ்க்கையில் ஒரு பெரிய பெரிய மாற்றங்கள் வருவதற்கும், தொலைநோக்கு இடத்திற்கு நகர்வதற்கும், அதே மாதிரி ஒரு வேலை நிமித்தமாக வீட்டை விட்டு இன்னொரு இடம் போகிறதாக இருக்கலாம், அல்லது படிப்புக்காக வீட்டை விட்டு வெளியிடம் போகிறதாக இருக்கலாம். அது மாதிரி ஒரு வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றத்திற்காக குடும்பத்தை விட்டு தனியாக போகக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னா சனி தசையிலே வரும். சனி தசை அப்படிங்கிறது இவங்களுக்கு 4க்கானது, அதன் பிறகு 5க்கானது. visakam natchathiram விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா 3க்கானது 4க்கானதாக வந்துடும். அதனால் இந்த 3 4ங்கிற அமைப்பு அதோட சேர்ந்து வர்றதுனால துறை சார்ந்த அல்லது படிப்பு சார்ந்த விஷயத்திலேயோ அது படிப்புக்காகவோ ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அதனால் வீட்டை விட்டு தனியாக போகிறதுக்கோ அல்லது வந்து படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய அமைப்போ அல்லது ஒரு வேலை செய்வதற்காக வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் எங்கே நமக்கு இருப்பிடம் தராங்களோ அந்த இடத்துக்கு போவதற்கோ அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த குரு தசை முடிஞ்சு சனி தசையில் ஆரம்பிக்கும். இந்த சனி தசை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தசையாக உள்ளது. விசாகா நட்சத்திரக்காரங்களுக்கு சனி தசை அப்படிங்கிறது வந்து பொன், பொருள், ஆபரணங்கள், வீடு, வாகனம், வசதி வாய்ப்புகள் ஆகியவற்றையெல்லாம் பரிபூர்ணமாக தருங்க. இல்லை முக்கியமாக என்ன அப்படின்னா வந்து வீடு சார்ந்த விஷயங்கள், வீடு, புண்ணியாகவாஜனம் இது மாதிரி செய்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான விசேஷத்துக்கெல்லாம் வந்து இந்த சனி தசை ரொம்ப நல்ல பலன்களை தரும். சொந்த வீடு கட்டுவது, புதிதாக இடங்களை வாங்குவது, அதுக்கெல்லாம் வந்து இவங்களுக்கு இந்த சனி தசை நல்ல பலனாகவும் நல்ல ஒரு சித்தியாகவும் அமைப்பு ஏற்படுகின்றது. அதே மாதிரி வந்து திருமணம் நடைபெறுவதாக இருந்தாலும் இவர்களுக்கு வந்து இந்த சனி தசையில் தான் திருமணம் நடக்கும். விசாகா நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவாகவே வந்து வாழ்க்கை துணைவர் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய மன விருப்பப்படி வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுப்பதற்கான விஷயங்கள் அமைப்பு ஒரு பலன் கூடுதலாக இருக்கின்றது. அதே மாதிரி வந்து வாழ்க்கை துணைவருடனான வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து நல்ல அமோக நன்மைகளை தரும்படியாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து அவங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பவராகவும் அவர்களுடைய பேச்சில் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கொடுப்பதாக இருக்கும். ஒரு சில பேர் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் என்ன சொல்கிறேனோ அதை படி கேளு அப்படிலாம் சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டாக நடத்துவாங்க. அது மாதிரிலாம் இருக்காது. இவங்க விசாக நட்சத்திரக்காரங்க எப்போதுமே அவர்களுடைய வாழ்க்கை துணைவருடன் எப்போதுமே சௌஜன்யமான ஒரு பேச்சுவார்த்தையும் அது மாதிரி எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அவர்களிடம் ஒரு கருத்து கேட்டு அதன்படியே வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு, அவர் மாதிரியான ஒரு குணாதிசயம் விசாக நட்சத்திரக்காரங்கள்ட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி விசாகா நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியாக அதனுடைய அம்சமாகவும் வந்து ஒன்று குரு பகவான் வருவார். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சனி செவ்வாய் பகவான் வந்து ஆறாம் அதிபதியாக வந்துடுவார். அதனால் பொதுவாக இவங்களுடைய குணாதிசயம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு விதமான குணாதிசயம் இவங்கள்ட்ட இருக்கும். ஒன்று எக்ஸ்ட்ரீமாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேலைக்கு போகிறது, வெளியில் ஒரு கண்ணுங்கருத்துமாக இருப்பது, குடும்பத்திற்காக சம்பாதிப்பது அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு கோட்பாடும் இவங்களிடம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து இது சார்ந்த பல விஷயங்கள் சமூகத்திலே இருக்கக்கூடிய நம்ம அவருடைய பார்வைகளையும் அதீதமான ஒரு நல்ல பார்வை, அதன் மூலமாக நல்ல ஒரு பரிணாமமும் இவர்களிடம் இருக்கும். மேலும் வந்து இவர்களுடைய அந்த சனி தசைக்கு அடுத்தால் வரக்கூடிய அந்த புதன் தசை இருக்கு இல்லைங்களா, அந்த புதன் தசை அப்படிங்கிறது ஒரு நல்ல தசையாக இவர்களுக்கு அமைப்பு ஏற்படும். அந்த தசையில தான் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு புதிய வாகனம், வீடு, வசதி வாய்ப்புகள் வாங்குவது, உல்லாசமான பல விஷயங்களை செய்வது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு வந்து அந்த புதன் தசையிலே ஏற்படும். அந்த புதன் தசை ஒரு நல்ல தசையாக இருக்கும். துலா ராசிக்காரங்களை விட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டான அந்த புதன் தசை அமோக பலனை தரும். அந்த புதன் தசையை இவங்கள் பயன்படுத்தி கொண்டாங்க அப்படின்னா போகிறோம், வாழ்க்கையில் பரிபூர்ணமாக வெற்றி, வாழ்க்கைக்கும் நல்ல தேவையான பொருளாதார வளர்ச்சிகள், அது மட்டுமல்லாமல் வந்து அவர்களுடைய குழந்தைகளுக்கு தேவையானபடியான பொன் பொருள் ஆபரணங்கள் சேர்க்கை அப்படின்னு பல நன்மைகளை இவர்கள் அடைவார்கள். அதே மாதிரி வந்து பார்க்கும்போது இந்த குரு தசை முடிஞ்சால் அடுத்து வரக்கூடிய சனி தசையாக இருக்கட்டும், இவங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அடுத்தால் அதற்கு பிறகு வரக்கூடிய கேது தசை. இந்த கேது தசை அப்படிங்கிறது வந்து கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய பல மாற்றங்களை தரக்கூடிய ஒரு அருமையான தசை இவங்களுக்கு. அதனால் பொதுவாகவே அந்த கேது தசை இவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாகவும் அதில் வந்து 5, 6 அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய தாய் தந்தையருக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில பிரச்சனைகளை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சமயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாக அந்த மாதிரி சமயத்துலலாம் வந்து விசாக நட்சத்திரக்காரங்க வந்து விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யுங்கள். அதே மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருக்கக்கூடிய visakam natchathiram வரக்கூடிய நாளிலே முருகப்பெருமானை சென்று அவருக்கு உகந்தமான கந்த சஷ்டி கவச்சம் இதை பாராயணம் செய்து வாருங்கள். நல்ல பலனை நிச்சயமாக முருகப்பெருமானினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். மேலும் வந்து இந்த விசாக நட்சத்திரத்திற்கும் முருகப்பெருமானுக்கும் நிறைய சம்பந்தம் உள்ளது. அதை முன்னாடியே சொன்னேன் உங்கள்கிட்ட. முருகப்பெருமான் அவதாரம் செய்வதே விசாக நட்சத்திரத்தில் தான். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு வைகாசி மாதத்தும் visakam natchathiram வரக்கூடிய நாளிலே பல முருகன் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொண்டாடுவார்கள். முருகப்பெருமானுக்கு எப்படி ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம் ஏற்படுமோ அப்படியான ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டத்தை அந்த சமயத்திலே அவர்கள் எல்லோருமாக செய்வார்கள். அதனால் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அல்லாமல் அவர்கள் முக்கியமாக கவனத்திலே கொள்ள வேண்டிய முக்கிய விஷயம் அப்படின்னா, இவர்கள் வந்து புத பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒன்று 12க்கு அதிபதியாக வந்துடுவார். அதே விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தார்னா 8க்கு அதிபதியாக வந்துடுவார். இந்த புதனுக்கும் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல ஒன்று 8ஆகவோ அல்லது 12க்காகவோ ஆதிபத்தியம் கொண்டவராக புத பகவான் வர்றதுனால ஆரம்ப காலத்திலே அவர்களுக்கு கல்வி அப்படிங்கிறது வந்து தடைபட்டு தடைபட்டு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் வந்து பார்க்கும்போது குரு பகவானுடைய ஆதிக்கம் கொஞ்சம் இருந்து புத பகவானினுடைய ஆதிக்கம் சரியாக இல்லாததுனால போக்குவரத்து சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி வந்து பண்ட பரிமாற்றங்கள் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க, கிரிப்டோ கரன்சி, அதே மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரியான பங்குச்சந்தை, இந்த மாதிரியான விஷயத்தை முதலீடு செய்யக்கூடிய விசாக நட்சத்திரக்காரங்க பொதுவாகவே எப்போதுமே ஒரு ரொம்ப கவனத்துடன் இருப்பது அவசியம். அவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ஒரு பெரிய ப்ராஃபிட் வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த மாதிரி விஷயத்துலலாம் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்து அவர்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்து கொள்வதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். பொதுவாகவே மகாவிஷ்ணு பெருமாளை கும்பிடுவதும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் ரொம்ப நல்ல பலனை விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு வழங்கும். சிவாய நமக.